வணக்கம். சனிக்கிழமை இனிய கால வணக்கங்கள். இன்றைய தலைப்பாக நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால். இந்த தலைப்பு பாரதியாருடைய ஒரு பாடலின் வரிகள். இதனையே இன்று நான் எனது மைய கருத்தாக வைத்து சில வார்த்தைகள் கூற வேண்டும் என்று நினைக்கின்றேன். காரணம், எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பார்க்கின்ற சில காட்சிகள் எமது மனதுக்கு வேதனையை தரும். ஆனால் எம்மால் அவற்றை தடுக்க முடியாது. பலர் சேர்ந்தால்தான் அதை தடுக்கலாம். என்னவென்றால், இப்பொழுது அண்மை காலமாக உணவுப் பொருட்களில் சரி பல கலப்படங்கள், வியாபாரம் வர்த்தகங்களிலே பலவிதமான பணம் தான் உயிர் நாடியாக இருக்கிறதால் நீதி நியாயம் என்பது இல்லாமல் போகிறது. ஒரு கதை, ஒரு கிளினிக்குக்கு காலமே போய் சாப்பாடும் இல்லை. மத்தியானம் 11 மணி ஆகிவிட்டது. பசி மயக்கம், ப்ரெஷர் ஒரு புறம். இந்த நிலைமையிலே சாப்பிட வேணுமென்று ஒரு கடைக்கு கிளினிக் முடிந்து போனால் அங்கே எனக்கு பிடித்த சாப்பாடு குழல் புட்டும் கணவாய் கறியும் உண்டா எனக்கு உண்மையிலேயே பிடிக்கும். சரி சாப்பிடுவோம், பசிக்களை தானே என்று சொல்லி சாப்பிட போனால் குழல் புட்டில் வந்ததெல்லாம் புளிஞ்ச தேங்காய் பூ. தேங்காய் விலை தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேங்காய் விலை என்று உணவுப் பொருட்களின் விலைகளை கூட்டுகிறார்கள். ஆனால் பிறகு ஏன் இப்படி மோசடி செய்கிறார்கள்? தேங்காய் பூவில் ஒரு தரம் முதல் தரமாவது தேங்காயை புழிந்துவிட்டு அந்த சக்கை பூவைத்தான் புட்டு குழலுக்கு போட்டு புட்டாக்குகிறார்கள். அதுதான் போகட்டும் என்றால் கணவாய், நல்ல கணவாய்கள் கொம்பனிகளின் மூலம் வாங்கப்பட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது தலைநகரத்தின் பிரபல ஹோட்டல்களுக்கு செல்கிறதோ எனக்கு தெரியவில்லை. கொம்பனி அப்படித்தான் செய்வதாக சொல்லுகிறார்கள். இந்த கணவாயுடைய அந்த நுனிப்பகுதி, அந்த கூதரைகளாக இருக்குமே தலைப்பகுதி, அந்த பகுதி மாத்திரம் கழிவுகள் எல்லாத்தையும் சேர்த்து அதை மலிவு விலைக்கு கொடுப்பதாக இருக்கலாம். அதுதான் கணவாய் கறி என்ற பேரில் ஒரு சின்னஞ்சிறிய டிஷ். உண்மையாக சொல்ல போனால் அந்த டிஷ்ஷை எனக்கு சொல்ல தெரியலை, எத்தனை கிராமுண்டே சொல்ல தெரியலை. ஒரு குட்டி டிஷ், அதுக்குள்ளே பாதி பப்பாய் வெங்காயத்தின் பெரிய சீவல்கள். சரியா, பம்பா வெங்காயமே அதில் வேண்டு பாதி இடத்தை எடுத்துடும். சரி, அந்த கணவாய் கறியை அந்த பசி கொடுமையால் சாப்பிடுவோம் என்று சொல்லி புட்டோடு எடுத்தால் கணவாய்க்குள் மணல் கரகரக்கிறது. கடற்கரையில் எங்கேயாவது மணல் நிலத்தில் போட்டு காய பண்ணி இருப்பார்கள். அதை எத்தனை முறை கழுவினாலும் அந்த மணல் வந்து லேசில் போகாது. சில உணவுப் பொருட்கள் நெத்தலி கருவாட்டுக்கும் அப்படித்தான்.
சரி, மணல் கரகரத்தது, என்ன செய்வது? சாப்பிடாமல் எழும்பினால் ஒரு சாப்பாடு பாசலுக்கும் நான் சாப்பிட்டு ஒரு சின்ன குட்டி வடியொண்டு இஞ்சி ஜிஞ்சர் பியர் சோடா அதற்கும் சேர்த்து 1440 ரூபாய் என்னவோ பில். அப்போ நான் இதை குப்பை தொட்டிகள் தூக்கி போட்டுவிட்டால் என் பசியும் தீரப்போவதில்லை, நான் கொடுத்த காசும் வீணாகிவிடும். கடிக்க கடிக்க மணல் கரகரக்க மணல் கரகரக்க ஏதோ ஒரு விதமாக பசி கொடுமையால் சாப்பிட்டு முடித்தேன். மனம் கேட்கவில்லை. நான் அதிகமாக போகின்ற ஒரு வாடிக்கை கடை தான். நான் தனிப்பட்ட முறையில் தான் அதனுடைய உரிமையாளருக்கு சொன்னேன் இப்படி இருக்கிறதுண்டு. ஆனால் அவர்கள் தமது தவறை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருபோதும் தவறு செய்தவர்கள் தமது தவறை ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. நாங்கள் ஒருபோதும் அப்படி செய்வதில்லை, நீங்கள் சும்மா சொல்லுகிறீர்கள், நீங்கள் வடிவாக சாப்பிட்ட நீங்கள் தானே, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் சாப்பிட்டு முடித்து போட்டு பிறகு ஏன் இப்படி சொல்றீர்கள்? அப்போ என்ன செய்ய முடியும்? சாப்பிட்ட எச்சில் சாப்பாட்டை மணல் கரகரக்கிறது என்று முதலாளியை சாப்பிட வைக்கலாமா? நாம் சாப்பிட்ட எச்சில் சாப்பாட்டை இல்லையே, என்ன செய்வது? ஆனால் இதுக்கு நீதி வந்து யார்? மனிதரால் மனிதருக்கு நீதி கிடைக்காது. இப்பொழுது அவர்கள் பணக்காரராகி பெரிய பெரிய தொடர் மாடிகளை கூட கட்டலாம். ஆனால் இந்த சாதாரண பாவனையாளர்கள் இப்படி நிறைய ஏமாற்றப்படுகிறார்கள். இதே போல தான் ஒரு முறை கிரேப்ஸ், ஒரு நடைபாத வியாபாரி ஒரு பையில் போட்டு 1/4 கிலோ கிரேப்ஸ் என்று விற்று வாங்கி கொண்டு வந்தேன். அந்த கிரேப்ஸின் அளவை பார்க்கும்போது மிகவும் குறைவாக இருக்கிறது. எனக்கு சந்தேகம். அதை ஒரு கடையில் வரும்போது நிறுத்து பார்த்தேன். ஊருக்கு வந்து 175 கிராம் தான் இருக்கிறது. 250 கிராம் இருக்க வேண்டிய கிரேப்ஸில் 175 கிராம் தான் இருக்குது. இதுவும் ஒரு பகல் கொள்ளை தான். இப்படி பகல் கொள்ளைகள் இன்னும் எத்தனையோ பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அன்றாட பாவனை பொருட்களில் இருந்து வாங்குகிற உணவுப் பொருட்களில் இருக்கின்ற மோசடிகள், கலப்படங்கள், இவையெல்லாம் எப்போது மாறும்? இது ஏன் இதை செய்கிறார்கள்? இந்த மனித வாழ்க்கை நிலையானதென்றோ, போகும்போது நாம் தேடி சம்பாதித்த பணத்தை கொண்டு போவோம் என்றோ இந்த மனிதர்கள் நினைக்கிறார்களா என்ன என்று தெரியவில்லை. மனதுக்கு கடவுளை நம்புகின்றவன் எவனும் இப்படி அநியாயமாக துரோகம் செய்ய மாட்டான். எல்லாம் கடவுளிடம் தான் இதற்கு பதில். நன்றிகள்.